வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக பொதுவாகவே நம்ம சேனலில் போடுற தீர்ப்புகள் எல்லாமே எப்படின்னா, எங்கிட்ட இருக்கிற வழக்குகள் தொடர்பானது தான். இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன்னா அது போன்ற சங்கதி கொண்ட ஒரு வழக்கு என்கிட்ட இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கிற அந்த தீர்ப்பு எதை பற்றி பேசுதுன்னா, மைனர் ப்ராப்பர்ட்டியை பற்றி பேசுது. அதாவது மைனர் ப்ராப்பர்ட்டியை அவர்களது இயற்கை காப்பாளர் தந்தையோ தாயோ விற்பனை செய்வதற்கு முன்பாக எந்த சூழ்நிலையில் நீதிமன்றத்தில் அனுமதி பெறணும், எந்த சூழ்நிலையில் நீதிமன்றத்தில் அனுமதி பெற வேண்டியதில்லை அப்படிங்கிறத பற்றி தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்கிட்டையும் இதே மாதிரி ஒரு மைனர் ப்ராப்பர்ட்டி தொடர்பாக ஒரு வழக்கு வந்திருக்கு. அந்த வழக்கில் நான் அப்பியர் ஆக போகிறேன். அந்த வழக்கில் இபி போட்டுட்டாங்க டெலிவரிக்கு. அதாவது மைனர் வாதியாக இருந்து கோர்ட்டில் ஒரு டிகிரியை வாங்கிட்டாங்க. இப்போ அந்த டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு அந்த மைனர் வந்து இபி போட்டிருக்காங்க ரெக்கவரி ஆஃப் பொசிஷனுக்கு. அதில் நான் வந்து கிளைம் பெட்டிஷன் போட போகிறேன். அப்படி கிளைம் பெட்டிஷன் போடுவதற்காக நிறைய தீர்ப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு நமக்கு கிடைச்சிது. இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். சுருக்கத்தில் போகிறதுக்கு முன்பாக என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னா, மைனர் ப்ராப்பர்ட்டியை கிரைம் செய்வதற்கு நேச்சுரல் கார்டியன்ஸ் நீதிமன்றத்தின் அனுமதியை பெறணுமா, பெறணும்னா எப்போ பெறணும், எப்போ பெற வேண்டாம் அப்படிங்கிற முக்கியமான சங்கதியை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிற மாதிரி வாதி பிரதிவாதி அப்படின்னு சொல்ல போகிறதில்ல, டைரெக்டாக சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டு யார் வாதி யார் பிரதிவாதின்னு அந்த பேர் விவரங்கள்லாம் இல்லை, சுருக்கமாக சொல்லிடுவோம். இந்த வழக்கை வந்து மொத்தம் ரெண்டு பேர் தாக்கல் பண்ணுறாங்க. பல்தேவ் பல்தேவ் சிங், ராஜுந்தர் சிங் அப்படின்னு ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய வழக்குரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து எங்களுக்கு சொந்தமானது. நாங்கள் மைனர்களாக இருந்தபோது எங்கள் தாயார் குர்கீர்பால், அந்த அம்மா பேர், கார்டியனாக இருந்து சொத்தை முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதியான பன்னிலால் அப்படிங்கிறவங்களுக்கு கிரயம் செஞ்சிட்டாங்க. அந்த கிரைய ஆவணத்தில் எங்கள் அப்பாவும் ஒரு சாட்சியாக கையொப்பமிட்டிருக்கிறார்.
இப்போ நாங்கள் மேஜர் ஆகிட்டோம். நாங்கள் மைனராக இருக்கும்போது நீதிமன்றத்தின் அனுமதியை பெறாமல் எங்கள் அப்பா இருக்கும் நிலையில் எங்கள் அம்மா கார்டியனாக இருந்து எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை விற்றது வந்து சட்டப்படி செல்லாது. அதனால் எங்கள் அம்மா நாங்கள் மைனர்களாக இருக்கும்போது இந்த பிரதிவாதியான பன்னிலாலுக்கு கொடுக்கப்பட்ட கிரயத்தை ஆவணத்தை வந்து செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கில் பிரதிவாதி ஆஜராகி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாதிகளுக்கு கார்டியனாக இருந்து அவரது தாயார் சொத்தை விற்றிருக்கிறார். அந்த கிரையாவணத்தில் அவர்களது தந்தை ஒரு சாட்சியாக கையொப்பமிட்டிருக்கிறார். எனவே இந்த மைனர்களின் தாயார் எனக்கு கொடுத்த கிரயம் வந்து சட்டப்படி செல்லும். அதே நேரத்தில் இந்த வாதிகள் வந்து மேஜரானதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு போடலை, அதனால் வாதிகளுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது, அதனால் நீங்கள் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வழக்கில் விசாரணை நடக்குது. முழுமையாக பரிசீலித்த பின்னர் விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதிகளுக்கு ஆதரவாக சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, சொத்து இந்த வாதிகள் இளவர்களாக இருந்தபோது அவர்களது சட்டப்பூர்வ தேவைக்காகவோ அல்லது அவர்களின் நலனுக்காகவோ விற்பனை செய்யப்பட்டது அப்படிங்கிறத பிரதிவாதி நிரூபிக்கலை. நீதிமன்றத்தின் அனுமதியின்றி இந்த மைனர்களின் தாயார் கார்டியனாக இருந்து இந்த வழக்கு சொத்தை நீதிமன்றத்தின் அனுமதி பெறாமல் விற்றது வந்து செல்லாது. இந்த தாயார் செய்த அந்த விற்பனை வந்து voiddocument, voidabledocument கிடையாது. அதனால் லிமிட்டேஷன் என்ற பேச்சுக்கே இடமில்லை. வாதிகளுடைய வழக்கு லிமிட்டேஷனில் எதுவும் அடிபடலை அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு, அதுவும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறாரு, அதுவும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிறார். இப்போ அந்த வாதி பிரதிவாதிகளின் வழக்கு சங்கதிகளிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கோர்ட்டு என்ன சொல்லிடுறாங்க, இந்த மைனர்களின் சட்டப்பூர்வ தேவைக்காகவும் இந்த மைனர்களின் நலனுக்காகவும் சொத்து விற்கப்பட்டது அப்படிங்கிறத பிரதிவாதி நிரூபிக்கவில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது மைனர் ப்ராப்பர்ட்டியை நாம் வாங்கியிருந்து பிற்பாடு மைனர்கள் மேஜரான பிறகு ஒரு வழக்கை தாக்கல் செய்துவிட்டால் கிரயம் பெற்ற நான் தான் என்ன செய்யணும், மைனர்களினுடைய சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்து விற்கப்பட்டது, மைனர்களுடைய நலனுக்காக சொத்து விற்கப்பட்டது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். அப்போ இதுலேயும் யார் கிரயம் பெற்றாரோ அவருக்கு அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப், அந்த நிரூபிக்கக்கூடிய சுமை வந்துடுது.
அடுத்து பாருங்க, நீதிமன்றத்தின் அனுமதியின்றி மைனர்களின் தாயார் கார்டியனாக இருந்து சொத்தை விற்றது செல்லாது. அப்போ என்ன சொல்கிறாங்க? மைனர் சொத்தை விற்கணும்னா முதல்ல நீதிமன்றத்தின் அனுமதியை பெறணுங்காங்க. அதுக்கப்புறம் தாயார் விற்றது செல்லாதுங்கிறாங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம எங்கே வந்துடணும்? ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்டில் வந்துடணும். அதில் செக்ஷன் சிக்ஸில் வந்து யார் நேச்சுரல் கார்டியன்னு சொல்லியிருப்பாங்க. செக்ஷன் எட்டில் எந்த சூழ்நிலையில் மைனர்களின் சொத்துக்களுக்கு வந்து நீதிமன்றத்தின் அனுமதியை பெறணும், கார்டியனுடைய அதிகாரம் என்ன அப்படிங்கிறத அதில் சொல்லியிருப்பாங்க. அப்போது செக்ஷன் சிக்ஸ் பிரகாரம் தந்தை, தந்தைக்கு அப்புறம் தான் தாய். அதனால் இந்த தாயார் கார்டியனாக இருந்து செய்த விற்பனை வந்து செல்லாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து முக்கியமான சங்கதி, தாயார் செய்த கிரயம் வந்து வாய்டு டாக்குமெண்ட்டு, வாய்டபிள் கிடையாதுன்றதாங்க. இப்போ இதிலே மாற்றி பாருங்கள். இப்போ ஒருவேளை தந்தை விற்றிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ தாய்க்கு பதில் தந்தை வித்துட்டாருன்னா அது வாய்டு டாக்குமெண்ட்டா வாய்டபிள் டாக்குமெண்ட்டா? தந்தை நேச்சுரல் கார்டியன், அவர் மைனர்களுடைய ப்ராப்பர்ட்டி வித்துடுறாரு. அப்போது அது வந்து voidabledocument, அதுக்கு லிமிட்டேஷன் உண்டு. ஆனால் தந்தை உயிரோடு இருக்கும்போது இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் தாயார் விற்பனை செய்திருக்கிறார். அதனால் அதை வாய்டு டாக்குமெண்ட்டுன்றதாங்க. வாய்டு டாக்குமெண்ட்டுக்கு லிமிட்டேஷன் கிடையாதுன்றதாங்க. இப்போது சுப்ரீம் கோர்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்போ இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்னத்தை வாதத்தை வைக்கிறார்னா, Hindu minority and guardianship act பிரிவு எட்டானது இயற்கை காப்பாளர்களின் அதிகாரங்களை வரையறுக்கிறது. இந்த பிரிவின்படி இளவர் குழந்தைகளின் நன்மைக்காகவும் தேவைக்காகவும் அனைத்து சட்டப்படியான செயல்களையும் செய்ய காப்பாளருக்கு அதிகாரம் உண்டு. நீதிமன்றத்தின் அனுமதி பெறாமல் மைனர்களுக்கு சொந்தமான சொத்து விற்பனை செய்யப்பட்டால் அது செல்லாது என்றாலும் மைனர் நலனுக்காக கார்டியன் வந்து சட்டப்படியான அனைத்து செயல்களையும் செய்யலாம். அந்த அடிப்படையில் தாயார் செய்த விற்பனை வந்து voidabledocument தானே தவிர வாய்டு டாக்குமெண்ட் கிடையாது. அதனால் இந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு வாதிக்கு லிமிட்டேஷன் உண்டு. ஆனால் இதை கூட கீழமை நீதிமன்றங்கள் யாருமே வந்து சரியாக கன்சிடர் பண்ணலை. அதனால் நீங்கள் அப்பீல் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஃபைண்டிங்ஸ் வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, தாயார் மைனர்களுடைய சொத்தை கார்டியனாக இருந்து விற்றிருக்கிறார். அந்த விற்பனையானது மைனர்களின் நலனுக்காக தான் விற்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இந்த வழக்கில் பிரதிவாதி மட்டுமே வாய்மொழி சாட்சியம் அளித்திருக்கிறார். அவரது வாய்மொழி சாட்சியத்தை தவிர வேற எந்த ஆதாரங்களும் இல்லை. அதே நேரத்தில் சொத்து மைனர்களின் சட்டப்பூர்வ தேவைக்காகத்தான் விற்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான நம்பகமான ஆதாரங்கள் ஏதும் இல்லை. அதே நேரத்தில் நீதிமன்றத்தின் அனுமதி பெறாமலும் விற்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த டாக்குமெண்ட் வந்து வாய்டு டாக்குமெண்ட்டு. கோர்ட்டு பெர்மிஷன் இல்லாமல் மைனர்களுக்கு பாத்தியப்பட்ட ப்ராப்பர்ட்டியை தாயார் விற்பதை வந்து ஏற்க முடியாது, அது செல்லாது.
இந்த மைனர்களை சொத்தை விற்கும்போது தாயார் விற்பனை செய்திருக்கிறார். அந்த விற்பனை ஆவணத்தில் தந்தை ஒரு சாட்சியாக கையொப்பமிட்டிருக்கிறார். அப்படிங்கிறதுக்காகவே அந்த டாக்குமெண்ட் செல்லும்னு கிடையாது. ஏன்னா இங்கே எக்ஸிக்யூட்டர் வந்து யார்? தாய். தாய்க்கு அந்த ரைட்டே கிடையாது. ஏன்னா தந்தை உயிரோடு இருக்கிறாரு. தந்தை அந்த ஆவணத்தில் ஒரு சாட்சியாக கையொப்பமிட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக அந்த டாக்குமெண்ட் வந்து செல்லும் டாக்குமெண்ட்டாக கருத முடியாது அப்படின்னு சொல்லி எந்த நேரத்தில் தாயார் வந்து மைனர்களுக்கு கார்டியனாக இருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. ஜீஜாபாய் விதல்ராவ் கஜ்ரே வெர்சஸ் பதன் கான் அப்படின்னு ஒரு வழக்கை சுட்டி காட்டி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் தந்தை வந்து குழந்தைகளையும் தாயையும் விட்டு பிரிந்து போய் தனியாக வாழ்ந்து வந்தாலோ, தந்தைக்கும் தாய்க்கும் இந்த குழந்தைகளுக்கும் இடையே இடைவெளி இருந்தாலோ, தந்தை எங்கே இருக்கிறார் அப்படின்னு தெரியாமல் இருந்தாலோ, தந்தை வந்து பிள்ளைகளையும் தாயையும் புறக்கணித்து விட்டார் அப்படின்னாலோ, நீண்ட காலமாக பிரிந்து வாழ்ந்து வருகிறார், அக்கறை இல்லாதவளாக இருக்கிறார் அப்படிங்கிற சூழ்நிலையில் தாயார் தந்தை போல குழந்தைகளுக்கு நேச்சுரல் கார்டியனாக இருந்து செயல்படலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே வழக்கு அந்த வழக்கே கிடையாது. இங்கே தாயும் தந்தையும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. தாயும் தந்தையும் பிரிஞ்சிருக்காங்கங்கிற மாதிரி கட்சிலாம் இல்லை. தந்தை இருக்கும்போது தாய் இருக்கும்போது தந்தை இருக்கும்போது தாயார் வந்து விற்பனை பத்திரத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். நீதிமன்றத்தை அனுமதியும் பெறலை. அதே நேரத்தில் இளவர் குழந்தைங்க சட்டப்பூர்வ தேவைக்காகவோ இல்லை இளவர் குழந்தை நன்மைக்காகவோ சொத்து விற்கப்பட்டதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. அதனால் அந்த தாயார் எழுதி கொடுத்த கரையம் செல்லாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்லேயும் அப்பீலை வந்து டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. அப்போ பிரதிவாதிக்கு தொடர்ந்து தோல்வி தான் கிடச்சிருக்கு, அவர் வெற்றியே பெற முடியலை. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நிறைய விஷயங்கள் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த வழக்கு தீர்ப்பு அப்படியே என்னுடைய வழக்குக்கு பொ பொருந்தி வந்தாலும் கூட இந்த தீர்ப்பை நான் பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது மைனர்களுக்கு ஆதரவாக முடிஞ்சிருக்கு. எனக்கு மைனர்களுக்கு மைனர்களுக்கு எதிராக முடிஞ்ச மாதிரி தான் எனக்கு தீர்ப்பு வேணும். இப்போ இந்த வழக்கு தீர்ப்பு வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? முதல்ல இளவர் குழந்தைகளுக்கு கார்டியன் யார் அப்படின்னா நீங்கள் Hindu minority and guardianship act section சிக்ஸுக்கு வந்துடணும். அதில் முதல்ல தந்தை, தந்தைக்கு அப்புறம் தாயின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நேராக இளவர் குழந்தைக்குரிய சொத்தை வந்து நீங்கள் விற்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அந்த சட்டத்தின் பிரிவு எட்டுக்கு வந்துடணும். அந்த சட்டத்தின் பிரிவு எட்டில் என்ன சொல்லிடுறாங்க? நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் மைனருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை விற்பனையோ அடமானமோ எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இந்த பிரிவு எட்டுக்கு விரோதமாக சில தீர்ப்புகள், விரோதமாகன்னு சொல்லக்கூடாது. இப்போ அந்த செக்ஷன் எட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது பூர்வீக சொத்துக்கு பொருந்துமா அல்லது மைனர்களுடைய தனிப்பட்ட சொத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிறதுக்கு முன் தீர்ப்புகள் இருக்குது. அப்போ தீர்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்குன்னா, பூர்வீக சொத்துக்களுக்கு Hindu minority and guardianship act section எட்டு பொருந்தாது. அது மைனர்களுக்கு பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்துக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே முன் தீர்ப்பு இருக்குது. அப்போ எப்படி இப்போ பூர்வீக சொத்து மைனர்களுக்கு ஒரு ஷேர் இருக்குது. இப்போ மைனர்களுடைய நன்மைக்காக, மைனர்களுடைய தேவைக்காக, குடும்ப கடனை அடைப்பதற்காக, குடும்பத்தில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்காக, இல்லை குடும்ப தொழில் ஒன்றை தொடங்குவதற்காக பணம் தேவைப்படும் பட்சத்தில் தந்தை அந்த குடும்பத்தின் கர்த்தா அப்படிங்கிற அடிப்படையில் நீதிமன்றத்தின் அனுமதி பெறாமல் மைனர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வித்தரலாம். இதுக்கு கோர்ட்டு பெர்மிஷன் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட தீர்ப்பு இருக்குது. அதாவது Hindu minority and guardianship act section எட்டு வந்து பூர்வீக சொத்துக்கு பொருந்தாது, மைனர்களின் தனிப்பட்ட சொத்துக்கு மட்டும்தான் பொருந்தும் சொல்லி ஆணித்தரமாக தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அடுத்து இப்போ செக்ஷன் சிக்ஸில் கார்டியன், நேச்சுரல் கார்டியன் தந்தைன்னு சொல்லிட்டாங்க, தந்தைக்கு அடுத்து தாயின்னு சொல்லிட்டாங்க. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? தாய் மைனர்களின் கார்டியனாக இருந்து சொத்தை விற்கவே முடியாது. அப்படி விற்கணும்னா அதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. என்ன விதிவிலக்கு இருக்குது? அப்பா பிரிஞ்சு போயிட்டாரு, எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கிறாரு, இல்லை குழந்தைகளையும் அம்மாவையும் அவர் பராமரிக்காமல் ஒதுக்கி விட்டார், இவங்களுக்கு அவன் டச் இல்லை அப்படிங்கிற நேரத்தில் ஒரு தாய் தந்தை ஸ்தானத்தில் இருந்து இயற்கை காப்பாளராக செயல்படலாம் அப்படின்னு முன் தீர்ப்பு இருக்குது. அப்போ அந்த போன்ற ஒரு சூழ்நிலை மட்டும்தான் அந்த மைனர் குழந்தைகளுக்கு தாயார் கார்டியனாக இருந்து செயல்பட முடியும், ஒரு விற்பனையை செய்ய முடியும். இதுவும் எந்த எந்த சொத்தை விற்பனை செய்ய முடியும்? பூர்வீக சொத்தை மட்டும்தான் பண்ண முடியும். அப்போ இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தின் அனுமதி கட்டாயம் தேவை. அப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தந்தை உயிரோடு இருக்கும்போது தாயார் மைனர்களின் கார்டியனாக இருந்து ஒரு உரிமை மாற்று ஆவணத்தை எழுதி கொடுக்கவே முடியாது. அப்படி எழுதி கொடுக்கப்பட்டால் அது வாய்டு டாக்குமெண்ட்டு, வாய்டபிள் கிடையாது. வாய்டு டாக்குமெண்ட்டுக்கு லிமிட்டேஷன் கிடையாது, ஆனால் வாய்டபிள் டாக்குமெண்ட்டுக்கு லிமிட்டேஷன் உண்டு. இப்போ வாய்டு வாய்டபிளுக்கான விளக்கம் எங்கே சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் அதுக்கான விளக்கம் சொல்லியிருப்பாங்க. இப்போ வாய்டு டாக்குமெண்ட்னா என்ன? அது இயற்கையிலேயே செல்லாது, எடுத்த எடுப்பிலேயே அது செல்லாது. நம்ம பார்த்த உடனே இது செல்லாத ஆவணம்னு சொல்லி தூக்கி தூரப்பட்டுடலாம். வாய்டபிள் டாக்குமெண்ட்னா என்ன? அது செல்லும். எப்போ வரைக்கும் செல்லும்? நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் வரை அந்த டாக்குமெண்ட் செல்லும். அப்போது வாய்டு டாக்குமெண்ட்டுக்கு லிமிட்டேஷனே கிடையாது, வாய்டபிள் டாக்குமெண்ட்டுக்கு லிமிட்டேஷன் உண்டு. அப்போ லிமிட்டேஷன்னா இந்த மைனர்களை பொறுத்து எந்த பிரிவு பேசுனதுன்னா, ஏற்கனவே நம்ம நிறைய முன் தீர்ப்புகள் போட்டிருக்கோம். ஆர்டிக்கிள் சிக்ஸ்டி லிமிட்டேஷன் ஆக்ட், மைனர்கள் மேஜரானதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இந்த சங்கதிகளால் தான் இந்த வழக்கு தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்புலேருந்து முக்கியமாக இன்னொரு விஷயத்தை நம்ம என்ன பார்க்கணும்னா, எப்போவுமே மைனர் சொத்துக்களை நாம் கிரயம் பெறுவதாக இருந்தால் மிகவும் கவனமாக இருக்கணும்.
முதல்ல அந்த மைனர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்து பூர்வீக சொத்தா அல்லது தனிப்பட்ட சொத்தான்னு பார்க்கணும். பூர்வீக சொத்தாக இருந்து நீங்கள் அந்த சொத்தை கிரையம் வாங்குறீங்கன்னா அந்த தந்தைக்கிட்ட எதற்காக நீங்கள் விற்கிறீங்க, யாருக்கிட்ட எவ்வளவு கடன் வாங்குனீங்க, அப்போ அந்த கடன்தாரர்கிட்டருந்து எனக்கு ஒரு ரிசிப்ட் போட்டு கொடுங்க. அதே நேரத்தில் மைனர்கள் இப்போவும் மைனர்களாக தான் இருக்காங்களா அல்லது மேஜர் ஆகிட்டாங்களா அப்படின்னு சகல விஷயங்களையும் அறிந்து மட்டும்தான் நீங்கள் வந்து சொத்தை வாங்கணும். ஏன்னா நாம் கிரையம் வாங்கினா நாம் தான் குடும்பத்தின் தேவைக்காக அது விற்கப்பட்டது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். அதே நேரத்தில் மைனருக்கு பாத்தியப்பட்ட இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டியாக இருந்து அதை உங்கள்கிட்ட கிரயத்துக்கு வருது அப்படின்னா நீங்கள் எக்காரணம் கொண்டும் அதை வாங்கவே கூடாது. கோர்ட்டில் போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து எனக்கு நீ விற்றுருப்பா, இல்லைன்னா இதை நான் வாங்கவே முடியாதுன்னு சொல்லி அதை மறுத்துருங்க. இல்லைன்னா மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. என்கிட்டையும் இப்படி ஒரு இடியாப்ப சிக்கல் வழக்கு தான் ஒரு வழக்கு இருக்குது. அதனால் மைனர் ப்ராப்பர்ட்டியை வாங்கும்போது மிகவும் கவனமாக இருந்து வாங்குங்க. நன்றி. தீர்ப்போட முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள்.